வணக்கம். 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்வெழுதி தேர்வில வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறதோட இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லிக்க விரும்புறேன். நாம எக்ஸாம்ல பாஸ் ஆயிட்டோம், இனிமே ஸ்கூல் பக்கம் போகணும்னு அவசியம் இல்லை, இந்த புக்ஸ் பேக் எல்லாம் தூக்கிட்டு போக அவசியம் இல்லை, இனிமே வந்து 4 மணி வரைக்கும் ஸ்கூல்ல உக்காந்துட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, இனிமே நம்ம காலேஜுக்கு போயிடுவோம், இனிமே அடுத்த கட்டத்துக்கு போயிடுவோம், அதுக்கப்புறம் வேலைக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிற எல்லா மாணவர்களுக்கும் ஒரு விஷயத்த ஆணித்தனமா சொல்றேன், புரிஞ்சுக்கங்க. இப்ப நீங்க படுற சந்தோஷம் இதுதான் கடைசி சந்தோஷமா இருக்கும். ஏன்னா மறுபடியும் இந்த ஸ்கூலுக்கு போக மாட்டோமா, மறுபடியும் இந்த ஸ்கூல் பக்கம் வந்துட மாட்டோமா, மறுபடியும் இந்த பருவம் கிடைச்சிடாதா அப்படின்னு சொல்லி நீங்க ஏங்குற காலம் ரொம்ப தூரத்துல இல்ல, ரொம்ப கிட்ட இருக்கு. அது கூடிய சீக்கிரம் நமக்கு வாழ்க்கை புரிய வச்சிரும். சரி, விஷயத்துக்கு வருவோம். nanguneriயை சேர்ந்த தம்பி chinnadhurai அவர்கள் இன்னைக்கு வந்துட்டு 469 மார்க் எடுத்து சாதனை படைச்சிருக்கிறார். நிறைய பேர் இந்த மார்க்கை எடுத்திருக்கலாம், நிறைய பேர் சாதிச்சிருக்கலாம், நிறைய பேர் சாதனை படைச்சிருக்கலாம். ஏன் சின்னதுரையோட மார்க்கை மட்டும் இந்த அளவுக்கு பேச வேண்டி இருக்கு அப்படின்னு சொன்னா, அவர் கடந்து வந்த பாதைகள் அவ்வளவு கடினமானது. கடந்த சில காலங்களுக்கு முன்னாடி இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவர் கூட படிக்கிற சக மாணவர்களே வந்து அவரை சராமரியா வெட்டி, சாதிய தீண்டாமையால, சாதிய வன்கொடுமையால அவரை சராமரியா வெட்டி அவரை செயல் இழக்க வச்சு அவரை ஒரு கந்த துணி மாதிரி கிழிச்சு போட்டு போனாங்க. அவங்க வீட்டுல இருந்த அந்த படிக்கட்டு மேல இருந்த ரத்தத்தை பார்க்கும்போது மனசெல்லாம் பதபதிச்சு போயிடுச்சு, நெஞ்செல்லாம் கொதிச்சு இருந்தது. எதுவுமே செய்ய முடியலன்ற ஒரு ஆதங்கத்துல மனசெல்லாம் கொதிச்சு போயிருந்தது. அது எதனால அப்படி செஞ்சாங்கன்னா, இவர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்ன்ற ஒரே காரணத்தினால, இவர் அவங்கள விட பெட்டரா படிக்கிறார்ன்ற ஒரே காரணத்தினால இந்த அளவுக்கு ஒரு வன்கொடுமையை செஞ்சிருந்தாங்க. அப்படி அவர் வெட்டப்பட்ட அந்த காலகட்டத்துல அவருக்கு காலாண்டு பரீட்சை நடந்துகிட்டு இருக்கு. அந்த காலகட்டத்துல அந்த சூழ்நிலையில யாரா இருந்தாலும் பள்ளி நிர்வாகமே அவங்க கிட்ட சொல்லியிருக்கோம், நீங்க இந்த எக்ஸாமை ஸ்கிப் பண்ணிடலாம், உங்களுக்கு நாங்க பாஸ் பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, கொஸ்டின் பேப்பரை ஹாஸ்பிட்டலுக்கே வர வச்சு அவர் அந்த நிலைமையில இருக்கும் போதும் ஹாஸ்பிட்டல்லயே அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணி அந்த எக்ஸாம்ல நல்ல மார்க் எடுத்து காட்டுறாரு. அந்த அளவுக்கு ஒரு பிரில்லியண்டான ஸ்டூடெண்ட் தான் chinnadhurai அவர்கள். இன்னைக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு மார்க் எடுத்து சாதிச்சு இருக்கிறாரு. அதை பத்தி அப்படியே பின்னாடி பேசுவோம். இப்போ இந்த வெட்டுனவங்களை பத்தி சில காரியங்களை நம்ம பேச வேண்டியிருக்கு. வெட்டுனாங்க இல்லையா அந்த 4 பசங்க, அந்த 4 பசங்களுக்கு இந்த வயசுல அந்த தைரியம் எங்க இருந்து வந்திருக்கும்? எங்க இருந்துமே கிடையாது. அந்தந்த சாதியோட தலைவருங்க கிட்ட இருந்துதான் வருது. அந்தந்த சாதியில இருக்கிற தலைவருங்க உசுப்பி விடுறதுனால வருது. சாதாரணமா இவங்க மேடையில ஏறி நீங்க வந்துட்டு ஆண்ட பரம்பரை, புஜத்தை தூக்கி நடக்கணும், நெஞ்சை நிமித்திட்டு நடக்கணும், எதிரில பார்த்தோம்னாலும் அடிக்கணும் வெட்டணும் அப்படின்னு சொல்லி இவங்க போற போக்குல அடிச்சு விட்டுட்டு போயிருவாங்க. அதோட பின் விளைவுகளை சந்திக்கிறது சாதாரண பாமர மக்கள் தான், பாமர இளைஞர்கள் தான். இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. தலைவர் பேசுறாரு, கூஸ் பம்பா இருக்குது. அந்த நேரத்துல ஒரு ஜோஷ் வரும் பாருங்க, அப்ப ஏதாச்சும் ஒண்ணு செய்யணும் அப்படின்ற ஒரு வெறி இருக்கும். அது யார் ஒருத்தர் பேசும்போது இருக்கும்.
அத இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா மிஸ்யூஸ் பண்ணி மேனிகுலேட் பண்ணி இவங்களை வந்துட்டு வழி திருப்பி திசை திருப்பி விட்டுறாங்க. ஏன்னா இளைஞர்களை படிக்கவே விடுறதில்ல. மேடையேறனா நாங்க அந்த ஜாதி, நாங்க இந்த ஜாதி, நாங்க ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லி பேசி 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 இந்த அவங்க அந்த சமுதாயத்து இளைஞர்களை வந்து எதுக்குமே உதவாத உதவாக்கரங்களா பண்ணி விட்டுறாங்க. இப்போ ஒரு விஷயத்த நாம தெளிவா புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. நீங்கள் ஆண்ட பரம்பரை, நீங்க வந்துட்டு புஜங்களை உயர்த்தி நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி தரவங்க எல்லாம் அவங்க பிள்ளைங்களுக்கு என்னைக்காச்சும் சொல்லி கொடுத்துருக்காங்களா? அவங்க பிள்ளைங்க கையில கத்தியை கொடுத்து அருவாளை கொடுத்து வெளியில நடக்க விட்டுருக்காங்களா? இல்ல அவங்க பிள்ளைங்களை குடிசையை ஏதோ கொளுத்தும் போது அவங்க பசங்க கேட்ட கொடுத்து அனுப்பியிருக்காங்களா, நீங்க போய் கொளுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு? அவங்க சேஃபா ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல இருந்துட்டு பாமர இளைஞர்களை தான் செய்ய வைக்கிறாங்க. ஆனா செய்யறவங்க மேல கேஸ் பாயுது. அதுக்கு அவங்க வருவாங்களா அப்படின்னு சொன்னா வரமாட்டாங்க. இன்னைக்கு அங்க வெட்டுன 4 பசங்களும் ஜெயில தான் இருக்காங்க. இதனால என்ன பலன் அவங்களுக்கு கிடைச்சது? ஒண்ணு மட்டும் உண்மையான விஷயங்க, நீங்க என்ன செஞ்சாலுமே சட்டம் பார்த்துக்கிட்டே தான் இருக்கு. சட்டம் எல்லாருக்கும் சமமானது. சட்டம் எல்லா ஜாதிக்கும் சமநிலையானது. சட்டத்துக்கு முன்னாடி எல்லா மனுஷனும் ஒண்ணுதான். நீ கோடீஸ்வரனா இருந்தாலும் நீ வந்துட்டு பாமரனா இருந்தாலும் சட்டத்துக்கு முன்னாடி ஒண்ணுதான். ஏன் அதை சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இதே சாதி ஆணவ கொலைகளை செஞ்ச பல பேர் அவங்க கிட்ட தேவையான ஆள் பலம் இருக்கு, தேவைக்கு மிஞ்சிய பண பலம் இருக்கு, அதோட சேர்ந்த அரசியல் பலமும் இருக்கு. இத்தனை இருந்தும் வாழ்நாள் முழுக்க ஜெயில கழித்துன்னு வச்சிருக்கு இந்த ஆணவ படுகொலை. அப்பேற்பட்டவங்களையே காப்பாற்ற முடியல. அப்பேற்பட்டவங்களுக்கே வராத அரசியல் தலைவர்கள் உங்களுக்கு வந்துருவாங்களா? கடைக்கோடி தொண்டன் உங்களுக்கு வந்துருவாங்களான்னு யோசிச்சு பாருங்க. அவங்க பேரை சொல்லியே, அந்த தலைவர்களோட பேரை சொல்லி ஆணவ படுகொலை பண்றவங்களுக்கு அந்த தலைவர்கள் வரல அப்படின்னு சொன்னா உங்களை போல சாதாரண பாமர மக்களுக்கு வருவாங்களான்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு பெரிய பெரிய இண்டஸ்ட்ரிங்கள்ல நம்பர் 1 பொசிஷன்ல நம்பர் 1 பிளேஸ்ல இருக்கிறது எல்லாம் எனக்கு சாதி வேண்டான்னு சொல்லி சாதியை விட்டு வெளியே வந்தவங்க தான். வச்சுக்குவாங்க, ஒரு கல்யாணம் பண்றதுக்கோ அங்க இங்க பர்சனலா அவங்களுக்குள்ள வச்சுக்குவாங்க, அவங்க வீட்டுக்குள்ள அந்த சாதியை வச்சுக்குவாங்க, அதை வெளியில எடுத்துட்டு வர மாட்டாங்க. அப்பேற்பட்டவங்க தான் அந்த நீங்க சொல்ற சமுதாயத்திலேயே நீங்க சொல்ற சாதிங்களையே அப்பேற்பட்டவங்க தான் பெரிய லெவல்ல சாதிச்சு இன்னைக்கு நம்பர் 1 பொசிஷன்ல நம்பர் 1 இடத்துல இருக்காங்க. அவங்க எல்லாருமே எனக்கு ஜாதி வேண்டாம், எனக்கு வந்துட்டு சமூக நீதி வேணும், எனக்கு வந்துட்டு அமைதியான வாழ்க்கை வேணும் அப்படின்னு சொல்லி தேடி போனவங்க தான். ஜாதின்றது இவங்க சொல்ற மாதிரி புனிதமான சொல், ஜாதின்றது ஒன்று அற்புதமான சொல்லெல்லாம் கிடையாது. ஜாதின்றது ஒரு வெங்காயம், உரிக்க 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 ஒண்ணுமே கிடையாது. அதுக்கு அர்த்தம் யாருன்னா கேட்டீங்கன்னா யாருமே சொல்ல மாட்டாங்க. சில பேர் குடின்னு சொல்லுவாங்க. குடின்னு சொன்னாலும் ஜாதி தான். அவங்க எந்த இடத்துல சுத்தினாலும் அந்த இடத்துக்கு தான் வந்து நிக்குவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம தம்பி சின்னதுரையவே எடுத்துக்குவோம். அவங்களால வெட்டப்பட்டு பாதிக்கப்பட்ட அவரு ஒழுக்கமா படிச்சதுனால இன்னைக்கு சாதனைகளை படிச்சு டைரக்டர்கள்ல இருந்து அமைச்சர்கள் முதலமைச்சர்கள் வரைக்கும் பாராட்டுகளை வாங்கி குவிச்சிட்டு இருக்கிறாரு. ஆனா நாங்க தான் கெத்து, நாங்க தான் உயர்ந்தவங்க, நாங்க தான் பெரியவங்க அப்படின்னு சொல்லி அவரை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவங்க இப்ப ஜெயில உட்காந்து களி தின்னுட்டு இருக்காங்க.
படிப்புக்கும் கெத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் இது மட்டும்தான். படிப்புக்கும் சாதிக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுதான். ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவா சொல்லிக்க விரும்புறேன். நீங்க தலைவர்களை ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா அறிஞர் அண்ணா, காமராசர், பெரியார் போன்ற தலைவர்களை நீங்க தாராளமா ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா அவங்கெல்லாம் ஒழுக்கமும் அறமும் நெறியும் கற்று தந்த தலைவர்கள். அது மட்டும் இல்லாம இந்த 3 தலைவர்களும் படிப்புக்கு முன்னுரிமை கொடுத்தவங்க, படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தவங்க. ஏன்னா இவங்களாலதான் தமிழ்நாட்டுல படிப்பு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, தமிழ்நாட்டுல படிச்சவங்க இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. தயவு செஞ்சு யாரும் ஒருத்தனோட குடிசையை கொளுத்து, ஒருத்தனை வெட்டு, ஒருத்தனை கொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குற எந்த தலைவருக்கும் கூடவும் பின்னாடி போகாதீங்க. அது எந்த தலைவரா இருக்கட்டும். அண்ணன் விஜய் சேதுபதி அவர்கள் சொன்ன மாதிரி நம்ம ஊருக்கு ஒரு பிரச்சனை, நம்ம ஸ்கூலுக்கு ஒரு பிரச்சனை, நம்ம காலேஜுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்றவங்க பின்னாடி போங்க. நம்ம கோயிலுக்கு ஒரு பிரச்சனை, நம்ம சாமிக்கு ஒரு பிரச்சனை, நம்ம ஜாதிக்கு ஒரு பிரச்சனை, நம்ம சமூகத்துக்கு ஒரு பிரச்சனை, தயவு செஞ்சு அவங்களோட சகவாசத்தை இன்னையோட கட் பண்ணிருங்க. அது உங்க லைஃபுக்கு நல்லது. அதே போல எந்த சூழ்நிலையில இருந்தாலும், எந்த இடத்துல இருந்தாலும் எனக்கு படிப்பு முக்கியம், நான் படிச்ச தீர்வேன் அப்படின்னு சொல்லி படிச்சு இந்த அளவுக்கு மார்க் எடுத்து எல்லா தரப்புல இருந்தும் பாராட்டுகளை வாங்கி குவிச்சிட்டு இருக்கிற தம்பி chinnadhurai அவர்களுக்கு அவர் இன்னும் மேன்மேலும் பல உயரங்களை தொட நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.